சோஷியல் மீடியா அப்படிங்கிறது, மீடியாங்கிறது ப்ளூரல், மீடியம் அப்படிங்கிறது சிங்குலர். அப்போது social medium, one of the social media, one of the friends, one of the relatives அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய பேர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, one of my friend, one of my relative அப்படின்றவாங்க. அப்படி இல்லை, நண்பர்களில் ஒருவர், one of my friends, one of my relatives, சொந்தக்காரர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லும்போது ஒன் ஆஃப் my relatives அப்படிங்கும்போது one of the social media. அப்போது அது ப்ளூரலில் ஒன்று. அப்போது மீடியம் அப்படின்னா சிங்குலர். அப்போ ட்விட்டருங்கிற மீடியமில் வந்து நான் போடும்போது இது கமல்ஹாசனுடைய போஸ்ட்னு போட்டிருந்தேன். அவர் அப்போ தான் ஜாயின் பண்ணியிருந்தார் ட்விட்டரில். அதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமாக நான் ட்விட்டர், சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் இருக்கேன். ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப் எல்லாத்துலையும் இருக்கும்போது நான் டெய்லி செக் பண்ணுறது உண்டு, போஸ்ட் பண்ணுவேன், செக் பண்ணுவேன். அப்போது உள்ளே போகும்போது, அது லாகின் பண்ணி உள்ளே போகும்போது கண்ணில் பட்டுச்சு ஆக்டர் கமல்ஹாசனுடைய போஸ்ட். அப்போது செலிபிரிட்டிஸோடைய கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை வந்து பொலிட்டிக்கல் ஃபிகர்ஸோடைய கமெண்ட் செக்ஷன்லேயோ நான் போய் அவங்களோட டிஸ்கஷனில் ஈடுபடுறது என்னோட வழக்கம். அவங்க அதாவது ஏதாவது சோஷியல் ஜஸ்டிஸுங்கிற பேர்லேயோ இல்லை வந்து சயின்ஸுங்கிற பேர்லேயோ சயின்டிசமில் போய் மாட்டிட்டு, சயின்ஸ் தப்பு இல்லை, சயின்டிசம் வேறு, சயின்டிசம்ங்கிறத விஷயத்த அவங்க அதில் அவங்க சிக்கிட்டு சயின்ஸுங்கிற ஒரு போர்வையில் அதை பண்ணுறது, சொசைட்டியில் வந்து ஒரு ஃபால்ஸ் ப்ராபகண்டா பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுவேன், ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அப்படி வந்து கமல்ஹாசன் போட்ட போஸ்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அவர் கமல்ஹாசன் யாரை குருவாக நினைக்கிறார் அப்படின்னா ரிச்சர்ட் டாக்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு பயாலஜிஸ்ட்டு, ஜெனட்டிஸ்ட்னு சொல்லலாம். அவர் ஒரு சயின்டிஸ்ட், நாத்திக லீனிங் உள்ள ஒரு சயின்டிஸ்ட். அவரை தான் இவர் குருவாக நினைக்கிறார். அவருடைய புக் ஏதோ போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதை பற்றி ஏதாவது அது சம்மந்தமாக ஏதோ ஒரு கோட் போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து காட் டெலியூஷன் புக் எழுதியிருந்தார், ரிச்சர்ட் டாக்கின்ஸ். காட் டெலியூஷன் கடவுள் மாயை அப்படிங்கிற மாதிரி, கடவுளுங்கிற ஒரு டெலியூஷன், அது ஒரு மன பிரச்சனை, மென்டல் டிஸார்டருங்கிற லெவலுக்கு அதை டெலியூஷனுங்கிற மாதிரி சொல்லி புக் எழுதியிருந்தார் ரிச்சர்ட் டாக்கின்ஸ். யார்? கமல்ஹாசனுடைய குருநாதர் அப்படின்னு நினைக்கக்கூடிய, கமல் நினைக்கக்கூடிய ஒருத்தர். அப்புறம் ஆனால் அவர் நாத்திக லீனிங் உள்ளவர், நாத்திக சார்பு உள்ளவர். அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஆலிஸ்டர் மெக்ராத்துங்கிற ஆக்ஸ்போர்ட் ப்ரொஃபஸர் என்ன எழுதியிருந்தாருன்னா, டாக்கின்ஸ் டெலியூஷன், டாக்கின்ஸினுடைய மாயை அல்லது டாக்கின்ஸினுடைய டிஸார்டர் அப்படிங்கிறது தான் இவர் எழுதியிருந்தார். யார்? ஆலிஸ்டர் மெக்ராத் எழுதியிருந்தார். அது எத்தனை புத்தக பதிப்பகத்தில், எத்தனை புத்தக ஸ்டோரில் வச்சுருக்காங்கன்னு ரொம்ப ரேர் தான் இந்தியாவில். காட் டெலியூஷன் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. புக் எக்ஸிபிஷனில் போனீங்கன்னா தெரியும். அது ஒரு சார்பாக இருக்கும், ஒரு சார்பு, ஒரு தலைபட்சமான புக் ஸ்டோர்ஸில் அது இருக்கும். ரெண்டு புக்கையும் வைக்கணும் இல்லையா? காட் டெலியூஷன் வச்சிருந்தா அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன கருத்து இருக்கு? அப்போ டாக்கின்ஸ் டெலியூஷனுங்கிற புக் ஆலிஸ்டர் மெக்ராத் எழுதியிருக்காரு, Oxford professor, credible reasonable faith reasonable professor எழுதியிருக்காரு. அதில் என்ன எவிடன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கணும்ல. அதை வைக்க மாட்டாங்க. அதில் வந்து அதான் அது அதாவது சோஷியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு சார்பாக இருக்கும். அது எதிர்க்கிறதுக்கு பயந்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? எதிர்க்கிறதுக்கு பயப்படக்கூடாது. டிஸ்கஷனுக்கு வந்து கான்வர்சேஷன் இருக்கணும், ஷேரிங் இருக்கணும். அதில் என்ன எது லாஜிக்கலாக ரீசனபிளாக இருக்குது, ஆர்குமெண்ட் எப்படி ஃபில்டர் ஆகுதுன்னு பார்க்கணும். சரியா? அது வந்து இப்போ அது நான் கமெண்ட் செக்ஷனில் போய் அவருக்கு டாக்கின்ஸ் டெலியூஷனு, ஆலிஸ்டர் மெக்ராத் எழுதின டாக்கின்ஸ் டெலியூஷன், அதை கமெண்ட் செக்ஷனில் கமல் அவருக்கு போட்டேன். ஸ்டீஃபன் ஜே கோல்டு என்ன சொன்னார், பங்க்சுவேட்டட் ஈக்குலிபிரியம், அப்போ எவல்யூஷனுக்கு அகேன்ஸ்டாக என்னென்ன ஆர்குமெண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு என்னென்னு போட்டு இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆக்டர் கமல்கிட்ட நான் கேட்டேன். அப்போ அதுக்கு அவர் ரிப்ளை பண்ணலை. அவர் என்ன பண்ணுவார்னா, படங்களில், சோஷியல் மீடியாவில், பிக் பாஸில் கூட பண்ணுவார். ரொம்ப நுணுக்கமாக, அதாவது ஒரு நூதனமாக வந்து ஒரு அவருடைய கருத்தை திணிக்க பார்ப்பார். ஆனால் அவர் பரந்த மனசு மாதிரியே பண்ணிக்குவார், வெளியில் அப்படி பூசி மொழிகிடுவார். யார் ஆக்டர் கமல்ஹாசன் பண்ணுவார். அதை கவனிச்சவங்களும் தெரியும், அவரை பற்றி அவரை தொடர்ந்து கவனிக்கிறவங்களும் தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம போட வேண்டியதுங்கிறது அவருக்கு எதிரான இல்லை, அவருடைய சித்தாந்தம் எது, நம்மளுடைய சித்தாந்தம் எது, அவரோட ஐடியாலஜி, நம்மளோட ஐடியாலஜி, பிரின்சிபல்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து கருத்து மோதல் இருக்கணும். அப்போதான் வந்து எது சிறந்த கருத்துங்கிறது அப்போதான் வந்து பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் இல்லையா? பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் லைஃப்பை லீட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது இதுக்கு அவருக்கு அதெல்லாம் நான் கமெண்ட் செக்ஷனில் போட்டு என்னன்னு கேட்டிருந்தேன். அப்போ அதுக்கு ரிப்ளை பண்ணாமல் என்ன பண்ணியிருந்தாருன்னா, அவர் அப்போ தான் புதுசு ஜாயின் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன், ட்விட்டரில் நினைக்கிறேன். Thanks for special strangers, friends ரிலேட்டிவ்ஸ்லாம் போட்டுட்டு thanks for special ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ன்னு போட்டிருந்தார். நான் அது என்னையும் இன்க்ளூட் பண்ணி தான் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பல்கான கான்டென்ட் தான், ஒரு 5-6 கான்டென்ட் போட்டிருந்தேன். அவரும் பார்த்துருப்பாரு, அவர் சார்ந்த அவருடைய ஃபேன்ஸும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் டேவிட் பெர்லின்ஸ்கியோட புக்கெல்லாம் கூட போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அவருமே வந்து ஏத்திசம் அகேன்ஸ்டாக, அவர் ஒரு சயின்டிஸ்ட்டு, அவர் ஏத்திசம் அகேன்ஸ்டாக என்ன சொல்லியிருக்காரு டேவிட் பெர்லின்ஸ்கி, இதெல்லாம் அவர் போட்டு கேட்டிருக்கும் போது அவர் ரிப்ளை பண்ணாமல் thanks for special ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ன்னு போட்டிருந்தார். அதனால் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ போப்போட மறைவுக்கும் அவர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தார். யார் கமெண்ட் அவரோட போஸ்ட்டில் கமல்ஹாசன், ஆக்டர் கமல்ஹாசன் எதுக்கு சொல்லியிருப்பாரு அப்படின்னா நல்லா தெரியுது. போப் வந்து என்ன பண்ணிட்டாரு, லேட்டஸ்ட்டாக இப்போ மறைவானார் இல்லையா, அந்த போப் சொல்கிறேன். அவர் வந்து என்ன பண்ணிட்டார், அவருடைய கான்ட்ரவர்சி என்ன, அவர் காலத்தில் இருந்த கான்ட்ரவர்சி என்ன இருந்துச்சுன்னா, அது எவல்யூஷனுக்கு எதிராகவோ இல்லை வந்து எல்ஜிபிடிக்கு எதிராகவோ அவர் வந்து ஸ்ட்ராங்கான கருத்தை வந்து பைபிள் இதுதான் சொல்லுது, நாங்கள் பைனரி தான், ஆணும் பெண்ணும் தான், ஜெண்டர் டிஸ்ஃபோரியா அப்படிங்கிறது அது ஒரு டிஸார்டர், அதை ட்ரீட் பண்ண வேண்டியது, அதெல்லாம் அவர் சொல்லலை, ஸ்ட்ராங்காக சொல்லலை. பொதுவாகவே வந்து அதே மாதிரி எவல்யூஷன் வந்து அது ப்ரூவ் பண்ணப்படல அப்படிங்கிறது அவர் ஸ்ட்ராங்காக சொல்லலை. அப்போ இதெல்லாம் வந்து டாக்டரினல் டிஃப்ரென்சஸ் கொண்டு போய் அதை விட்டுரும் அப்படிங்கிறதும் போப்ஸுக்கோ பிஷப்ஸ்க்கோ பெருசாக தெரியுறதா இல்லையா, அவங்க படிக்கிறது இல்லையான்னு தெரியல. அவங்க ஸ்ட்ராங்காக அவங்களுடைய கிறிஸ்தவ ஸ்டாண்ட்லேருந்து பேசுறதில்ல. அதே மாதிரி போப்புன்றவர் கிறிஸ்தவத்துக்கான ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, இயேசு கிறிஸ்து தான் கிறிஸ்தவத்துக்கான ரெப்ரசன்டேட்டிவ். கிறிஸ்தவர்கள் தான் வந்து ஸ்ட்ராங்காக ஃபெய்த்தில் வைராக்கியமாக இருக்கிறவங்க, ஸ்ட்ராங்காக பேசுகிறவங்க, ஸ்ட்ராங்காக பைபிள் பிலீவ் பண்ணுறவங்க, ஸ்ட்ராங்காக வாழ்ந்து காட்டுறவங்க கிறிஸ்தவத்தை. இவங்கெல்லாம் தான் images of Christ, representatives of Christianity அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். போப்புன்றது அவர் ரோமன் கேத்தலிக் சார்பு உள்ளவர். நாம் வந்து என்ன சொல்கிறோம், ரோமன் கேத்தலிக், ப்ராட்டஸ்டன்ட் அப்படிலாம் பிரிக்காமல் கிறிஸ்தவ ஃபாலோ பண்ணுறவங்க கிறிஸ்தவங்க, Christians, those who have Christ are Christians அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அதனால இவாஞ்சலிசம் பற்றி எந்த போப்போ எந்த பிஷப்போ ஸ்ட்ராங்காக ஏன் பேசுறதில்ல?
அதாவது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆபத்தான கருத்துக்களுக்கு எதிராக ஏன் பேசுறது இல்லை? அது வந்து சயின்டிஃபிக்காக டிஸ்ப்ரூவ் பண்ணப்பட்ட கருத்துக்கள், சயின்டிஃபிக்காக அப்ரூவ் பண்ணப்பட்ட கருத்துக்கள், இதெல்லாம் வந்து ஜெண்டர் டிஸ்போரியா பற்றியான புத்தகங்களை பற்றியோ, அதனுடைய நுணுக்கங்களை பற்றியோ, அதனுடைய அது என்ன வகையான டிஸார்டர் அப்படிங்கிறத பற்றியோ ஏன் பேசுறது இல்லை? ஏன் அதை வந்து அவங்க ஷேர் பண்ணுறதில்ல, போஸ்ட் பண்ணுறதில்ல, ஷேர் பண்ணுறதில்ல அப்படின்னா, வேற எங்கேயோ இருக்கிற விஷயத்த கண்டம் பண்ணி பேசுவாங்க. அவங்களுக்கு பிரச்சனை ஆகாத அளவுக்கு பண்ணிக்கி அதுக்கு தான் கண்டம் பண்ணுவாங்க. அவங்க சர்க்கிள்லேயே 1000 பிரச்சனை இருக்கும், அதை கண்டுக்க மாட்டாங்க, அதை பற்றி பேச மாட்டாங்க, அதை வந்து கண்டிக்க மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க, கண்டிக்கவும் மாட்டாங்க. அதுக்கு ஆக்ஷன் அகேன்ஸ்டா, அந்த கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டாவோ இல்லை ஹிப்பாக்ரஸிக்கு அகேன்ஸ்டாவோ ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, அதை பற்றி பேசக்கூட மாட்டாங்க. நான் சில கல்யாண வெட்டிங்கெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கல்யாண மேரேஜ் செரிமனியில் மேரேஜ் சம்மந்தமான செய்தியை வந்து ஸ்ட்ராங்காக பேச மாட்டாங்க. எத்தனை சர்ச்சில், எத்தனை ஆலயங்களில் வந்து மேரேஜுங்கிற டாப்பிக்கில் பேசுகிறாங்க? ஊழியக்காரன்னு சொல்லிக்கிறவங்க, ஆயர்கள் அல்லது பேராயர்னு சொல்றவங்க ஸ்ட்ராங்காக மேரேஜோடைய கருத்தை பேசுறதுக்கே வந்து தயங்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியை மாத்திரம் எடுத்து வச்சு பேசிட்டு அது அந்த கான்டெக்ட் மாத்திரம் சொல்லிட்டு இறங்கி போயிடுவாங்க. அது மேரேஜஸ் இப்போ எப்படி இருக்குது, டிவோர்ஸ் கேஸ் எவ்வளவு அதிகமாயிட்டு இருக்குது, அதுக்கு எதிராக எப்படி சொல்லணும், எப்படி மக்களை வந்து மேரேஜோடைய சாங்டிட்டி, ஹோலினஸ் ஆஃப் மேரேஜ், அன்பை பற்றியான ஸ்ட்ராங்கான கருத்து, உண்மையை பற்றியான அன்பு இருந்தால் உண்மை இருக்கும், உண்மை இருந்தால் கடவுள் இருப்பார், கடவுள் இருந்தால் யார் அந்த கடவுள், கிறிஸ்துவங்கிற கடவுள்கள் தான் அன்பு இருக்குது. அப்போ கிறிஸ்துவ உள்ளத்துல இருந்தால் அன்பும் உண்மையும் சேர்ந்து தான் இருக்கும். அன்பு இல்லாத உண்மை உண்மை இல்லை, உண்மை இல்லாத அன்பு அன்பு இல்லை. இதெல்லாம் ஏன் பேசுறது இல்லை அப்படின்னா, இந்த பரிசுத்தங்கிற வார்த்தை இதெல்லாம் உச்சரிப்பது கூட கிடையாது. பெரும்பாலுமான ஊழியக்காரங்கன்னு சொல்லிக்கிறாங்க, பிஷப்ஸோ போப்ஸோ யாரா வேணா இருக்கலாம். அது ஏன் வந்து அது அரசியல்வாதிகளா இருக்கலாம், நடிகர்கள் யாரா வேணா இருக்கலாம். சமுதாய நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் எதிர்பார்க்குறவங்க பரிசுத்தத்தை பத்தி பேசணும்ல, அன்புன்ற வார்த்தை யூஸ் பண்ணணும்ல. அன்புன்றதா கடவுள்னு ஒருத்தர் லாஜிக் இருக்கணும் இல்லையா? மிருகத்துக்கு வந்து சாங்டிட்டி ஆஃப் லைஃப் இருக்கா, பரிசுத்தம் இருக்கா? மனிதர்கள் தானே இருக்கு, சென்ஷியன் பீயிங்ஸ் தானே இருக்கு. அப்போ ஏன் நமக்கு அறிவுல எவ்வளோ இமேஜ் ஆஃப் காட்ல படைக்கப்பட்டதுனால தானே எவ்வளோ அறிவு சார்ந்த விஷயங்கள் நம்ம பேசுகிறோம், யோசிக்க முடியுது, கான்சியஸ்னஸ் ஆஃப் ஹையர் கான்சியஸ்னஸ் இருக்கு. இதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா, இதெல்லாம் சொல்லணும் இல்லையா, இதெல்லாம் ஞாபகப்படுத்தணும் இல்லையா, கன்வின்ஸ் பண்ணணும், ரிமைண்ட் பண்ணணும். அப்போது கிறிஸ்தவர்களை வந்து எங்கெங்கே அனுமதிக்கப்படுகிறார்களோ அங்கேதான் மாற்றங்கள், மறுமலர்ச்சி, புரட்சி, நியாயமான ரீசனபிளான புகழ் தேடாத நன்மை மாத்திரமே பயனளிக்கக்கூடிய மாற்றங்களை, முன்னேற்றங்களை அளிக்கக்கூடிய விஷயங்கள், கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து கிறிஸ்தவ கருத்துக்களை ஷேர் பண்ணும்போது, எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது தானே தெரியும். நேற்று ஒருத்தர் டிபேட்டில் பேச இந்த பகல்காம் தாக்குதல், டெரர் அட்டாக் பற்றி பேசும்போது எப்படி முன்னாடி அது ஒரு கர்னல் நினைக்கிறேன், கர்னலாக கேப்டனாக நினைக்கிறேன், அவர் வந்து பேசும்போது ஏதோ ஒன்று அவங்க பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனையை பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, அது மறுக்க முடியாதுங்க, அதுதாங்க வரலாறு அப்படிங்கிறாரு. அப்போ கிறிஸ்தவன் தானே வரலாறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு, கிறிஸ்தவன் தானே வந்து அநேக தேசங்கள்ல ஆப்பிரிக்கா உட்பட இந்தியா உட்பட மறுமலர்ச்சிகளை, புரட்சிகளை, நல்ல நன்மைகளை பயனளிக்கக்கூடிய உண்மையான இம்ப்ளிமெண்டட் விஷயங்களை வந்து அதுதானே பண்ணியிருக்கு. அப்படிங்கும்போது மேத்யூ பாரிஸ், ஜேஎல் மேக்கி போன நாத்திகர்களே ஆப்பிரிக்காலாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு மேத்யூ பாரிஸ்ல என்ன சொன்னாரு? கிறிஸ்தவன் தான் வந்து கிறிஸ்தவத்தை தவிர இது எதுவும் செய்ய முடியாது இந்த மாதிரி விஷயங்களை அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இப்போ கிறிஸ்தவன் வந்து ஆப்பிரிக்காவுக்கு மாத்திரம் இல்லை, உலகம் முழுசும் சைனால, ரஷ்யால, ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸு எல்லா இடங்கள்லையும் வந்து கிறிஸ்தவன் தானே நன்மைகளை செய்திருக்கிறது. ஆர்த்தடாக்ஸ் இந்த சென்ஸ் பிப்ளிக்கல் ஆர்த்தடாக்ஸி நான் சொல்கிறேன். பிப்ளிக்கல் ஆர்த்தடாக்ஸ் இல்லாமல் அவங்க அவங்களா கட்டமைச்சுக்கிட்ட ஆர்த்தடாக்ஸி, அவங்க அவங்களா கட்டமைச்சு கொண்ட ட்ரெடிஷ்னலிசம் நான் சொல்லலை. பிப்ளிக்கல் ஆர்த்தடாக்ஸி, இயேசு கிறிஸ்து பின்பற்றிய ஆர்த்தடாக்ஸி, அவர் முன்னெடுத்த புரட்சி, அவர் முன்னெடுத்த மறுமலர்ச்சி, அவர் முன்னெடுத்த செயல்பாடுகள், அவருடைய வார்த்தையும் சொல்லும் வேர்ட் அண்ட் டீட், வார்த்தையும் செயலும் ஒன்றாக இருந்த அந்த ஒரு உண்மைத்தன்மை, ஜெனுவின்னஸ், இதெல்லாம் வந்து ஏன் வந்து ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ்ன்னு சொல்கிறாங்க பேசிக்கிறது இல்லை, பேசுறதில்ல, ஸ்ட்ராங்காக பேசுறதில்ல. ஆனால் வந்து அதை ஒரு பாப்புலாரிட்டி மாத்திரம் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு உளவியல்? அது வந்து ஒரு பார்ஷியாலிட்டி இல்லையா? பாப்புலராக இருக்கிறவங்களா நல்லவங்களா? அப்படி கிடையாது. நல்லவங்களா இருக்கிறவங்க தான் இன் காட் சைட்டில் வந்து கிருபை பெற்றவர்கள், பெரிய கடவுளுக்கு பிரியமானவர்கள், பாக்கியவான்கள். அப்போ யார் நன்மை செய்கிறவர்கள்? கிறிஸ்துவனுடைய அன்பில செய்கிறவர்கள் தான் நன்மை செய்கிறவர்கள்.